அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வானில் நிகழும் வானில் தோன்றும் அதிசய நிகழ்வு ஜனவரி 21ஆம் தேதி முதல் விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த வகையான அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் எப்பேற்பட்ட மாற்றம் உங்களை தேடி வரும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய 6 கிரகநிலைகள் ஜனவரி 21ஆம் தேதி மாலை வேளையில் வானில் தென்பட போகின்றன. இப்படிப்பட்ட அற்புதமான வானில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வுகள் உறுதியாக விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நாம் வசிக்கக்கூடிய இந்த பூமியிலிருந்து ஜனவரி மாதம் 21ஆம் தேதியிலிருந்து துவங்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே பல இடங்களில் கண்டு கழிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இது போன்ற அற்புதமான தருணம் உறுதியாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுடைய சிறு முயற்சியை கூட அபரிவிதமான வளர்ச்சியாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் மாற்றி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக பெற்றுத் தருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் அற்புதமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் குரு. குருவின் சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை நிறைந்த பணிகளை இந்த அற்புதமான நிகழ்விற்கு பிறகு மிக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான உன்னதமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதை விட நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகமும் கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைகிறது. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று மிக விரைவில் ஐந்தில் அமரக்கூடிய சுக்கிரன் தற்போது நான்கில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த நிகழ்வு சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறது. எனவே பெரிய அளவிலான தொல்லைகள், அலைச்சல்கள் கட்டுக்குள் வரும். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட உன்னத வளர்ச்சியை உறுதியாக பெற்றுத்தரும். ஆனால் அதே சமயம் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 2க்கு 4, 4க்கு 8, 8க்கு 16 என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைகளை நம்ப வேண்டாம். உறுதியாக அதில் பண இழப்புக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறதே தவிர வருமானத்திற்கான சந்தர்ப்பம் இல்லை. நீங்களும் ஏமாற வேண்டாம், மற்றவர்களையும் ஏமாற்றி விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு கீழ் சேர்த்தால் வருவாய்க்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று எண்ணி சில சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய உழைப்பின் கீழ் வரக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். இது உங்களுடைய சிறு முயற்சியாக இருந்தாலும் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளையும் நிரந்தர தொழில் ரீதியான வாய்ப்புகளையும் அற்புதமாக அள்ளி கொடுக்கும். சரியாக விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக லாபத்தில் கேது இருக்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். எனவே பல காரிய தடைகள் முற்றிலுமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு விலகும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதி வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் அஷ்டமத்தில். எனவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான யோகம் நிறைவாக உண்டு. தவறவிடாமல் விருச்சக ராசிக்காரர்கள் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க. இது போன்ற அதிசய நிகழ்வு நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சியை பல மடங்கு முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை.